Hello friends, welcome to Amazing Thoughts of me. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெண்டல் வீட்டில் இருக்கிறவங்க வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருப்பீங்க. ஆல்ரெடி வீடு வாங்கினவங்க இவ்வளோ ரெண்ட்டுக்கு போகுது அப்படின்னு இருப்பீங்க. ஸோ உண்மையிலேயே ரெண்ட் வந்து இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ரெண்ட்டை மிச்சப்படுத்துறதுக்காக வீடு வாங்குறது லாபமா, இல்லை ஆல்ரெடி வாங்கினவங்க அதுக்கான ரெண்டல் ஈல்டை வந்து எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஈல்டு. இப்போது ஒரு வீடு வந்து ஒரு 1 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த 1 கோடி ரூபாயில் மாத வாடகை 30,000 ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 3,60,000 ரூபாய் வாடகை வரும். அந்த வாடகையை நம்மளோட ப்ராப்பர்ட்டி வேல்யூவான 1 கோடி ரூபாயில் நம்ம டிவைட் பண்ணோன்னா ரஃப்லி 3.6% நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் OMR, Sholinganallur, Velachery, Perungudi, Porur இந்த 5 ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு 4 to 6% வந்து ரெண்டல் ஈல்டு கிடைக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம மெயினாக வந்து இந்த ரெண்டல் ஈல்டு ஏன் இங்கெல்லாம் அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உங்களுக்கு ஐடி ஹப்ஸும் பக்கமாக இருக்குது, ஸ்கூல்ஸும் பக்கமாக இருக்குது, அட் the same time ஹாஸ்பிட்டல்ஸும் பக்கமாக இருக்குது. அதாவது ஒரு வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறதுக்கு எல்லாமே இங்கே வந்து பக்கம் பக்கமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து ரெண்டல் ஈல்டு அதிகமாக இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கினதுக்கப்புறம் நம்ம ரெண்ட்டுக்கு அப்புறம் என்ன யோசிப்போம்? Maintenance charge. Maintenance charge வந்து 3 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் ஆகுது. ஒரு 2 BHKலேருந்து 3 BHKக்கு வந்து பார்த்திங்கன்னா 3000லேருந்து 5000 ரூபாய் ஆகும். அது இல்லாமல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸு ஒரு வருஷத்துக்கு 15,000லேருந்து 25,000 வரும். அப்புறம் இன்சூரன்ஸு, அப்புறம் வந்து சொசைட்டி சார்ஜு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஆவரேஜாக 6 to 10% வந்து அதுலேயே போயிடும். இப்போ வேக்கன்சியாக இருக்குது, அப்புறம் ரிப்பேர் சார்ஜு, ப்ரோக்கரேஜ் சார்ஜு, இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய சார்ஜஸ், ஹிடன் சார்ஜஸ் நம்மளுக்கு தெரியாமே நம்ம கட்டிகிட்டு இருப்போம். அப்புறம் ஹோம் லோன் பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு ஹோம் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கோடியில் 70% வந்து நீங்கள் லோன் எடுப்பீங்க. ஸோ 70 லட்சம். அதுக்கு ஆவரேஜாக இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8.5% இன்ட்ரெஸ்ட்டு. EMI பார்த்தீங்கன்னா 61,000 ரூபாய் வரும் ஒரு மாதத்துக்கு. இது வந்து ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு ஓனருக்கு வந்து கொஞ்சமே வந்து ட்ரபிள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் இல்லாமல் நெட் இன்கம் அப்படிங்கிறப்ப இது வந்து உங்களுக்கு ஒரு எஃப்டி கொடுக்குற அளவுக்கோ இல்லை ஈக்விட்டி கொடுக்குற அளவுக்கோ நம்மளுக்கு வந்து கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் ரொம்பவே குறைவாக தான் கொடுக்கும், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கும்.
இப்போது நம்மளுக்கு லாபம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்து ப்ரைம் ஏரியாஸில் வந்து 6 to 10% appreciation கிடைக்கும். எது எதுனா OMR, ECR, Adyar, Thiruvanmiyur, Mogappair, Velachery, Tambaram, இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நிறையாவே வந்து வீடு வந்து கிடைக்கும். ப்ராஃபிட் வந்து அப்ரிசியேஷனுக்காக மட்டுமே அப்படிங்கிற இதில் வந்து இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகும். அடுத்தது ப்ராஃபிட் என்ன இருக்குது, இதில் லாஸ் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் வந்து இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜு, அசட் டைவர்ஷன், இந்த மாதிரி நிறையா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. இங்கே டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, கேபிட்டல் அப்ரிசியேஷன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் சொம அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, rental yield, maintenance tension இருக்கும், லோன் EMI இருக்கும், லிக்விடிட்டி இருக்கும், ரிப்பேரு, ப்ரோக்கரேஜு, வேக்கன்சி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனை கொடுக்கும், which is a burden again. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் வந்து லேண்ட்லார்ட்ஸுக்கு மட்டும்தான் லாபமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. லேண்ட்லார்ட்ஸை விட நம்மளுக்கு வந்து ரெண்ட்டு வந்து நல்லாவே கலெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியாக சொல்லலாம். But renting out a property வந்து மந்த்லி இன்கம், மந்த்லி ரெண்ட்டு இதெல்லாமே பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இங்கே இது இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ இதில் வந்து ₹1 கோடி வீடு ₹30,000 ரெண்ட்டு அப்படிங்கிறது வந்து மெடிக்கர் ஈல்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். It's not, அதாவது ரொம்ப ரெண்ட் லாபம் வந்து கிடையாது. கேஷ் ஃப்ளோ தேடுறீங்க அப்படின்னா இது பேர்டன். லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்க்காக தேடுறீங்கன்னா ப்ராஃபிட். இவ்வளோதாங்க, சிம்பிளாக சொல்லணுன்னா இவ்வளோ தான். ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து அப்ரிஷியேட் ஆகிட்டு தான் இருக்கும் உங்களோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ சென்னையில் வந்து ரெண்டல் மார்க்கெட் ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு வந்து சூழல்னே சொல்லலாம். உங்களோட அனுபவம், சென்னையில் வந்து வீட்டை ரெண்ட்டுக்கு வச்சுருக்கீங்களா, லாபமா லாஸா, இது எல்லாத்த பற்றியும் எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான ஐடியாஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதையும் மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண தயங்காதீங்க. Thank you friends, thanks for watching this video.